ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. கரெக்டாங்க? ஸோ சம்டைம்ஸ் ப தோணுச்சுன்னா கரெக்டு தான், பெண்ணாக பிறக்கிறதுக்கு கரெக்டு தான் தோணும். சம்டைம்ஸ் ஏன்டா படைச்ச ஆண்டவா அப்படின்ற மாதிரி தோணும். ஏன்னா நமக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும்போது ஒன்றும் தெரியாது. ஸோ நமக்கு வந்து என்ன சொல்கிறது, சந்தோஷம் கஷ்டம் இருக்கும்போது துன்பம் இருக்கும்போது நமக்கு தோணும் ஏன்டா படைச்ச அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி அப்படின்ற மாதிரி ஆஃப்டர் மேரேஜ் தாங்க நமக்கு லைஃப்னால் என்னன்னே வந்து நமக்கே புரியும், தெரியும். ஸோ லைஃப்னால் என்ன அப்படின்ட்டு இப்போ தாங்க புரியுது. இப்போ தான் புரியுது இல்லை, எப்போயோ கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நம்ம சொல்லும்போது பார்த்திங்கன்னா நம்ம அம்மா அப்பாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கங்க, எவ்வளோ பேச்சு வாங்கியிருப்பாங்க, எத்தனை பேர்கிட்ட எத்தனை பேர்கிட்டன்றதை விட என்னங்க பேச்சு பெருசாக வாங்க முடியும், தெரியாதவங்ககிட்டயாங்க வாங்க முடியும், தெரிஞ்சவங்ககிட்ட தாங்க நம்ம அம்மா அப்பாவும் வாங்கியிருப்பாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆனால் இப்போ நம்ம சிரிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாங்களாங்க? சொல்லியிருக்கவே மாட்டாங்கங்க. ஆனால் இன்னும் அம்மா வந்து நமக்காக அப்பாட்ட வந்து எவ்வளோ வந்து இது பண்ணியிருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க, நமக்காக வாழ்க்கைக்கு போராடி இருப்பாங்க. நிறையா விஷயம் இருக்குங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லார் மாதிரியும் அமைஞ்சிடாதுங்கள வாழ்க்கை. ஏன் நம்ம அம்மா அப்பாவுக்கு அமைஞ்ச மாதிரி நமக்கு அமையும்னு சொல்ல முடியாது. நம்ம பிள்ளைங்களுக்கு இல்லை அம்மா அப்பா நிறையா நம்ம பார்த்த ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் நிறையா பேர் பார்ப்போங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி லைஃப் கிடைக்கிறது இல்லைங்க. கரெக்டு தானேங்க? கிடைக்கிறதே இல்லை. ஸோ இப்போல்லாம் நம்ம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சாலே நமக்கு வந்து எப்படி இருக்குதுங்க ஆ அப்படி. இப்போவும் பார்த்தீங்க, இப்போவும் பாருங்களேன், நான் நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேங்க. இப்போது நம்ம ஒரு ஒரு சில என்ன சொல்ல ரிலேட்டிவ்ஸ் பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்கிறது, அப்படி இப்படின்னு என்ன அப்படி இல்லை, நல்ல விதமாகவும் சொல்லுவாங்க. ஒரு சில ரிலேஷன்ஸ் பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, ஏன்னா கெட்டதாகவும் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கடந்து போயிடணுங்க. நம்மளும் சொல்லுவாங்க நூறு வாட்டி என்ன ஒவ்வொன்றும் வரும்போது கடந்து போகுது, கற்றுத்தராமல் போகாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடந்து போகுது சும்மா கடந்து போனால் பரவாயில்ல இல்லைங்க, என்னமோ சுனாமி வந்த மாதிரி வாழ்க்கையை புரட்டி போட்டு போனால் எப்படிங்க கடந்து போக முடியும்? நீங்களே சொல்லுங்கள். அதுக்காக ஒவ்வொரு வாட்டி கடந்து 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 போய் போய் சுனாமியில் மாட்டிக்கிட்டே இருக்க முடியுமாங்க சொல்லுங்கள்? இருக்குதுங்க. கேர்ள்ஸ் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கிரேட்டு தாங்க. ஏன் ஒரு சில கேர்ள்ஸ் தப்பு பண்ணுறதுனால எல்லோரும் வந்து தப்பானவங்க ஆயிட மாட்டாங்க இல்லையா? ஸோ நீங்களும் சொல்லுங்கள், உங்கள் லைஃப்பில் நீங்கள் அனுபவிச்சது அண்ட் நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பார்ப்போங்க. பாய்.